அக்யூஸ்ட் சொல்றீங்க, அக்யூஸ்ட் ஓடி போயிட்டாங்க சொல்றீங்க.
அக்யூஸ்டஸ் எல்லாமே எல்லாமே ஓடிட்டான். என்கவுண்டருக்கு பிறகு வந்து அந்த சிசிடிவி வந்து வெளியிட்டாங்க. இந்த மூன்று நாட்களா வந்து உறக்கமே இல்லாம இருந்தாராம். அரசியல் எந்த தலையீடு இருந்தாலும் நீங்க வந்து தயங்க வேண்டாம். மிக விரைவில் வந்து அவருடைய வாக்குமூலங்கள்லாம் வெளியாகும். இன்னும் ஒரு சில நாட்கள்ல வந்து
Nam Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் சமீபத்தில் உலுக்கிய பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலை மட்டுமல்லாது ஆங்காங்கே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய கொலை, கொள்ளை போன்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இப்படியாக நீண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனையில் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பெரிய அளவில் சீர்குலைந்து உள்ளது என்ற அடிப்படையில் எதிர்கட்சிகள் மட்டுமல்லாது பொதுவான நபர்கள், அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் என்று பல்வேறு தரப்பினராலும் இந்த ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து கொண்டே இருந்தது. இப்படியான ஒரு சூழலில் சென்னை காவல் ஆணையர் அதிரடியாக மாற்றப்பட்டார். மட்டுமல்லாது இந்த ஆணையர் மாற்றத்துக்கு பிறகு உறுதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஒரு எதிர்பார்ப்பு நிலை வந்த நிலையில் என்கவுண்டர் ஒன்று நடைபெற்றுள்ளது. வழக்கமாக இந்த என்கவுண்டர் நடைபெறும் போதெல்லாமே இருக்கக்கூடிய இரண்டு கருத்துக்கள், மிக அருமையான ஒரு நடவடிக்கை, சபாஷ் இந்த அரசாங்கம் வந்து பிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு தரப்பினரும், மற்றொரு தரப்பினர் வந்து இந்த என்கவுண்டர் என்பது ஒரு பச்சை படுகொலை, இது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னும் எப்பவுமே இந்த என்கவுண்டர் நடக்கும்போது இது இரண்டு கருத்துக்கள் தொடர்வதை நம்ம பார்ப்போம். இப்ப இந்த என்கவுண்டரிலும் இந்த கருத்துக்கள் நிலவுகிறது. எனக்கு இருக்கக்கூடிய கேள்வியும் இதுதான், இந்த அரசாங்கத்தின் உறுதியான நடவடிக்கையா இதை பார்க்கலாமா, இல்ல ஒரு ஒரு அரசாங்கத்தின் மீதான ஒரு இமேஜ் அப்பா பண்ணிட்டாங்கப்பா, ஒரு கமிஷனர் வந்து இடமாற்றம் பண்ணிட்டா, பணியிடமாற்றம் பண்ணிட்டாங்க, ஒரு அவரையும் பொறுப்பேற்று உடனே ஒரு என்கவுண்டர் வந்து சுட்டு தள்ளிட்டாரு, மிக சிறப்பா வந்து இந்த சட்டம் ஒழுங்கை காப்பாற்றி விட்டார்கள் அப்படின்னு ஒரு ஒரு சபாஷ் போடுவதற்காக இது பயன்படுமா? மூத்த பத்திரிகையாளராக உங்களின் பார்வை.
சென்னை மாநகர காவல்துறை ஆணையராக பொறுப்பேற்ற பிறகு அவர் செய்தியாளர்கள் மத்தியில என்ன பேசினார்னா, ரவுடிகள் பாஷையில நான் பேசுவேன் அப்படின்னாரு. அப்பயே இங்க இருக்கக்கூடிய பாதி பேர் வந்து எல்லாமே வந்து அதர் ஸ்டேட்டுக்கு ஓடிட்டாங்க, யாருமே இல்லை. அது மட்டும் இல்லாம வந்து ஒரு குழு அக்யூஸ்டஸ் எல்லாமே எல்லாமே ஓடிட்டான்.
அக்யூஸ்ட் சொல்றீங்க, அக்யூஸ்ட் ஓடி போயிட்டாங்க சொல்றீங்க.
ஒரு குழு வந்து இன்ஸ்பெக்டர் மற்றும் ஏசி தலைமையில வந்து அந்த ரவுடிகள் பட்டியல் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் பேர் அந்த பட்டியலில் வந்து எடுத்து அவங்கள வந்து கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீடு தோறும் போயிட்டு அவன் அவனுடைய நடவடிக்கை, அவன் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ஒரு இறுக்கமான ஒரு காவல்துறைக்கு ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டாரு. இதை தொடர்ந்து அது இல்லாம புதுசா வந்து ஏடிஜிபி லாண்ட் ஆர்டராக பதவியேற்ற உங்களுக்கு தெரியும், டேவிட் ஆசீர்வாதம் அவர்கள் வந்து அதிரடியா வந்து ஒரு உத்தரவும் போட்டார். அதிகாரிகள் மத்தியில வந்து நீங்க சேவை செய்யணும், அதான் இன்ஸ்பெக்டர் முதல் வந்து ஜேசி வரையும் வந்து காலை நேரத்துல வந்து அந்த பணிகள் செய்யணும், அவங்க மதிய நேரத்துல அது போல வந்து பப்ளிக்கோடு நீங்க வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த உத்தரவுகள்லாம் வந்த பிறகு ஒரு சென்னையே வந்து ஒரு ஒரு மாற்றுதல், எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா நைட் ரவுண்ட்ஸு மற்ற இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா கெடுபிடிகள் ஜாஸ்தியாக இருந்தது. இது மத்தியில வந்து புதுசா வந்திருக்க நம்ம அடிஷனல் கமிஷனர் நல்ல ஒரு துடிப்பானவர், தெரியும் உங்களுக்கு, நரேந்திர நாயர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து களத்துல அந்த டீம் டீம் ஒர்க் என்பது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலையில வந்து பல சந்தேகங்கள் இருக்கு, உண்மையான குற்றவாளியை வந்து தப்பிக்க விட்டாங்க அப்படி இப்படின்னு. ஆனா போலீஸ் எல்லாமே வந்து ஆராய்ந்து அதற்கான ஆய்வுகள்லாம் செய்து அந்த சிசிடிவி உங்களுக்கு தெரியும், என்கவுண்டருக்கு பிறகு வந்து அந்த சிசிடிவி வந்து வெளியிட்டாங்க. அதுல வந்து கரெக்டா அவங்க வர்றது எல்லாமே துல்லியமா வந்து ஒரு தெளிவுபடுத்தியிருக்காங்க. இவங்க தான் வந்து கொலை செய்தார்கள், அது எந்த நோக்கத்துக்கு செஞ்சாங்க சொல்லி அது புலன் விசாரணையில இருக்கு, அது வந்து நம்ம பிறகு பார்க்கலாம். நீங்க சொன்ன போல வந்து ஒரு ஒரு தரப்பு வந்து பேசுவாங்க. ஆனா என்னைக்கு இருக்கிறது என்னன்னா, இப்போ உடனடியாக வந்து சொல்யூஷன் என்னன்னா, ரவுடிகள் மத்தியில வந்து கண்டிப்பா வந்து போலீஸ் இது போல ஆக்ஷன் எடுத்தா மட்டும்தான் வந்து அடுத்த கட்டத்தை நகரி போக மாட்டாங்க. இப்ப சென்னை சிட்டிக்குள்ளேயே நுழையிறதுக்கு வந்து பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அதிரடியா வந்து நிறைய பாராட்டுகள் அவர்கள். சிங்கம் ஒன் மீம்ஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க, சிங்கம் ஒன் சிங்கம் டூ அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா வந்து மீம்ஸ் எல்லாம் போட்டு எல்லாருக்குமே அந்த காவல்துறையில் இப்ப பொதுமக்கள் மத்தியில அந்த இருக்கக்கூடிய ஒரு அச்சத்தை போக்கிடுச்சு. ரவுடிஸ் மட்டும் இல்ல, எல்லாரையுமே வந்து கண்காணிக்க சொல்லியிருக்காங்க. எல்லா அந்த சட்டம் ஒழுங்கு எது எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அது சிறு குற்றமா இருந்தாலும் சரி பெரிய குற்றமானது போலீஸ் வந்து கரெக்டா வந்து தன்னுடைய வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கணும். அது இல்லாம வந்து அவர் புதுசா வந்திருக்க ஏடிஜிபி ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. அந்த காவல்துறை ஆய்வாளர்கள் வந்து அவங்களுடைய நன்னடத்தை பொறுத்து தான் வந்து அவங்க எப்படி வேலை பார்க்கறாங்கன்னு சொல்லிட்டு தான் பணி மாறுதலே நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து போட்டிருக்காங்க. ஒரு சைடு அதான் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களுக்கு நீங்க சொன்ன போல ஒரு சிலர் வந்து எதிர்ப்பாங்க, இது வந்து தீர்வல்ல அப்படின்னுவாங்க. அப்ப தீர்வு எப்படிதான், கொலை செஞ்சிட்டாங்க படுகொலை செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க, ஒரு ரவுடியை அட அடக்கிறதுக்கு என்னன்னா கண்டிப்பா இது போல ஒரு என்கவுண்டர் என்பது வந்து இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து அது வந்து அவசியம் தான் அப்படி நான் நினைக்கிறேன்.
ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, அதை நிகழ்த்தியவர் திருவேங்கடம், அவரை வந்து என்கவுண்டர் போட்டாங்க.
இது தொடர்பா ஆமா, அவர் தான் வந்து இதுக்கான காரண கருத்தை அவர் தான் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாரு அப்படின்னா நிறைய தகவல்கள் சொல்றாங்க.
அவருடைய மாஸ்டர் பிளான் திருவேங்கடம். ஆமா,
அவரை வந்து இப்போ சுட்டுட்டாங்க, சுட்டு சுட்டுட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க.
காவல்துறையிலிருந்து தப்பிக்க முடியும் மட்டும் சுட்டார்கள். ம் ம் ம்
இப்போ இருக்கக்கூடிய கேள்வி என்பது, நாட்டில் நடக்கக்கூடிய கொலை கொள்ளை, இருக்கக்கூடிய குற்றவாளிகள், இந்த ஒரு திருவேங்கடம் மீது மட்டும்தான் துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்திருக்கிறது.
ம் ம் ம்
இது ஒட்டுமொத்தமான ஒரு குற்றத்தை தடுத்து விடுமா?
ம்
கொலை கொள்ளையை தடுத்து விடுமா? ஒரு பாதுகாப்பை உருவாக்கிவிட முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி தொடருது.
சரி, நீங்க கேட்டது நியாயமான விஷயம்தான். இது ஒருத்தனால சுட்டாலும் மற்றவங்களாம் வந்து எப்படி அதை தடுக்க முடியுமா நீங்க கேக்குறீங்க. அச்சம் ரவுடிகள் மத்தியில வந்து இன்னைக்கு காவல்துறை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. நம்ம எந்த வம்பு தும்புக்கும் போகக்கூடாது, உயிருக்கு வந்து உத்தரவாதம் இல்லை. அவர் என்ன சொன்னாருன்னா, மறுபடியும் இன்னைக்கும் ஒரு ஸ்டேட்மெண்ட் நம்முடைய காவல்துறை ஆணையர் சொல்லியிருக்காரு, ரவுடிகள் மீது அதிரடியான நடவடிக்கை தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து உண்மையில தேவையான விஷயம் மட்டும்தான் இது. ஏன்னா இது வந்து இதனால வந்து தடுக்க முடியுமானா உண்மையில தடுக்க முடியும். உள்ளுக்குள்ள யாரும் வரமாட்டான், அந்த கூலிப்படை மற்றதெல்லாம் வரமாட்டான், அந்த திருட்டு பயம் எல்லாத்துக்கும் தான் அவர். வேற ரவுடிகள் மட்டும் சொல்லல, குற்ற செயல யாரெல்லாம் வந்து ஈடுபடுகிறாரோ அவர் மீது வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இது உண்மையில வந்து தொடரும்னு சொல்லிட்டு நம்புறோம். அவர் கண்டிப்பா வந்து அந்த டீம் ஒர்க் என்பது வந்து ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு ஏடிஜிபில இருந்து சொல்லி கமிஷனர்ல இருந்து சரி, அடிஷனல் கமிஷனர் நாயர்ல இருந்து சரி, எல்லாமே சரி, அருண் சார்ல இருந்து ஒரு டீம் ஒர்க், அது கீழே இருக்க அதிகாரிகள் இருந்து எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இது வந்து உண்மையில வந்து கை கொடுக்குன்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம்.
இப்போ மற்றொரு ஒரு ஒரு பெரிய கேள்வி இதன் மீது எழக்கூடியதை நீங்க கேட்டிருக்கீங்க கண்டிப்பா. அதாவது ஒரு காவல் ஆணையர் அருண், ஒரு சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதத்தால் ஒட்டுமொத்தமான இந்த இந்த சிஸ்டம் அப்படின்னு நம்ம குறிப்பிடலாம். ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, உறுதியாக அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய குற்றவாளிகள், அந்த காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய குற்றவாளிகள் அந்த காவல் நிலையத்தால் அறியப்பட்டவர்கள் தான் அப்படின்னு ஒரு தரப்பினர், நம்ம பத்திரிகையாளர்கள் நம்ம கூட தெரியும் உறுதியா.
நிச்சயமா, ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ இந்த நான் மீண்டும் அதே கேள்விக்குள்ள வர, ஒரு குற்றவாளி என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார், மறுப்பதற்கில்லை. ஆனா இது வந்து மீண்டும் நீங்க சொல்ற மாதிரி ஒரு டீம் ஒர்க் என்பதை விட ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய காவலர்கள் எல்லாமே இணைஞ்சு பணியாற்ற வேண்டிய ஒரு நிலை உருவாகி உருவாக்கி விட முடியுமா?
தமிழ்நாட்டுல கரெக்ட். நீங்க நல்ல இல்ல அது நல்ல நல்ல விஷயம், நல்ல விஷயம் கேட்டீங்க. ஒரு மூன்று நாளைக்கு முன்னாடி கூட வந்து புதுக்கோட்டையில வந்து ஒரு ரவுடி வந்து என்கவுண்டர்ல வந்து சுடப்பட்டாங்க. இது சென்னைக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை இன்னைக்கு இன்றைக்கு கூட வந்து ஒரு கட்சியினுடைய கவுன்சிலர் வீட்டுல வந்து ரவுடிகள் பதுங்கிருந்து வந்து போலீசார் வந்து ஆயுதங்களோட வந்து அந்த கைதிகளை வந்து அந்த அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி வந்து தமிழ்நாடு முழுக்க சரி இந்த நடவடிக்கை வந்து நிச்சயமா இருக்கும். ஒரு ஒரு பத முதல்வருடைய அந்த, ஏன்னா அவர் வந்து முதல்வர் ரொம்ப ஃபீல் பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு தகவல். இந்த மூன்று நாட்களா வந்து உறக்கமே இல்லாம இருந்தாராம். அந்த அளவுக்கு வந்து அதிகாரிகளின் மத்தியில வந்து பொதுமக்கள் மத்தியில வந்து நமக்கு வந்து ஒரு பேர் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிளான் பண்ணி எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது அப்படி தொடர்ந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இது குறையும். அதுக்காக நட நடைபெறாதல்ல ஆதாய கொலைகள் நிறைய இருக்கு. எக்ஸட்டா நடக்கக்கூடிய கொலைகள் என்பது வேற, திட்டமிட்டு நடக்கிற கொலைகள் வந்து நிச்சயமா தடுக்கப்படும்.
தடுக்கப்படும் சொல்றீங்க. இப்போ கொலைகள் வந்து இது தடுக்கப்படும், இது ஒரு நல்ல நடவடிக்கைன்னு சொல்றீங்க.
திட்டமிட்டு நடக்கக்கூடிய கொலைகள் ஆமா.
இதன் மீது இருக்கக்கூடிய மற்றொரு மிக முக்கியமான ஒரு கேள்வி அல்லது விமர்சனம் கூட நம்ம சொல்லலாம். ஆஹ் ஒரு குற்றவாளி, ஒரு பெரும் குற்றவாளியோ அல்லது ஒரு சிறு குற்றவாளியோ உறுதியாக பின்னால் ஏதாவது ஒரு கட்சியை சேர்ந்த ஏதாவது ஒரு ஒரு அரசியல்வாதியோட பின்புலம் இல்லாம ஒரு குற்றவாளி உருவாகிவிட முடியாது, அந்த குற்றவாளி வந்து தப்பித்து போக முடியாது அப்படின்னு பரவலா நாம் அறியப்படுகின்ற ஒரு தகவல் தான். அப்படி இருக்கும் பொழுது காவல்துறையே டைட் பண்ணிட்டாரு முதலமைச்சர், பாராட்டுக்குரியது. இது வரும் நாட்கள் நம்ம பார்க்கலாம் எந்த அளவுக்கு இது வந்து அடுத்த கட்டத்துக்கு நகரப்போகிறது என்பதை. ஆனால் அரசியல்வாதிகளோட இன்ஃபுளுயன்ஸ் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு ஸ்டேஷன்லயும் நடைபெறக்கூடிய ஒரு விஷயம், கவுன்சிலரில் தொடங்கி இன்னும் பிற உயர்மட்ட அரசியல்வாதிகள் அதிகாரிகள் வர அந்த ஒரு இன்ஃபுளுயன்ஸ் அப்படின்றது நீள்கிறது நாம் பார்ப்போம். இது இதுவும் இதன் மூலமா கட்டுப்படுத்து அதாவது கட்டுப்படுத்தப்படுமா?
நிச்சயமா வந்து ஒரு ஏடிஜிபி வந்து ரொம்ப லாண்ட் ஆர்டர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு டேவிட் சாசனம். அரசியல் எந்த தலையீடு இருந்தாலும் நீங்க வந்து தயங்க வேண்டாம், நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதனால வந்து அரசியல்வாதிகள் என்பது வந்து சின்ன சின்ன ஆட்களை தான் இவங்க வந்து உங்களுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய சின்ன பிரச்சனைகளுக்கு மட்டும் தான் வந்து போவாங்க. இப்பெல்லாம் இப்போ யாருமே போறதில்லை. அரசியல்வாதியோட வழக்கறிஞர்கள் தான் ஜாஸ்தியா ஆஹ் தலையிட்டு அவங்கள வந்து இல்ல சமாதானம் பண்ணி கொடுக்குறதோ இல்ல வழக்கு தொடர்றதோ அவங்க அது பண்ணிட்டு இருக்காங்க.
அது அவர்களின் தொழில்.
அரசியல் இதுன்னு சொல்றது இப்போ வேற மாதிரி லெவல்ல அவங்க போயாச்சு. சிறு சிறு இந்த பஞ்சாயத்துக்களை யாரும் வந்து போலீஸ் ஸ்டேஷன் பஞ்சாயத்துக்களை நீங்க பார்த்துருக்கலாம். எல்லா இடத்துலயும் பார்த்தாலும் அது போல திமுக ஆட்சியில இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அது அதிமுக ஆட்சியிலிருந்து சரி, ஜெயலலிதா அம்மா ஆட்சியிலிருந்து இது வரைக்கும் இந்த திராவிட கட்சி ஆட்சியில அது குறைவு தான் நான் சொல்ல முடியும். அந்த கட்சியை சார்ந்தவர்கள் ஆட்சி நடத்தக்கூடியவர்கள் குறைவு தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்.
உறுதியா இந்த நடவடிக்கை, காவல்துறையின் இந்த அதிரடி நடவடிக்கைகள் என்பது உறுதியாக ஒரு பெரும் பலனை தரும் அப்படின்னு நம்புறீங்க?
நிச்சயமா பலனை தரும். ஏன்னா அது நம்ம நம்பிக்கையோட இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கும் வந்து அவங்க வந்து எடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கை என்பது பாராட்டக்கூடிய விஷயம் தான். பப்ளிக்ல மத்தியில வந்து இது ஒண்ணு வந்து யாருன்னு சொல்லிட்டு அரசியல் தலைவர்கள் ஆதாயத்துக்கு வேணா பேசலாம் ஒரு சிலர். ஆனா பப்ளிக் வந்து அப்பா அதான் அப்படி நிம்மதி மூச்சு விட்டுருக்காங்க, இதெல்லாம் சுட்டு தான் பிடிக்கணும்ன்றாங்க. எல்லாமே கேட்கும்போது என்னன்னா பூராபையில சுற்றணும் அப்படின்றாங்க. கொலை யார் பண்ணாலும் சரி, எப்படி வந்து ஃபாரின்ல இருக்கு அது போல வந்து போலீஸ் செய்து கரெக்டு தான் அப்படின்றாங்க. அது சட்ட ரீதியா தவறு வந்து மனித உரிமை மீறல் அப்படியெல்லாம் வந்து அது பின்னாடி பாத்துக்கலாம். ஆனா வந்து இப்போதைக்கு எங்களுக்கு இமீடியட் சொல்யூஷன் ஆமா கண்டிப்பா எதிர்பார்க்கறாங்க எல்லாமே சரி.
இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸ் வந்து மக்கள் எதிர்பார்க்க
ஒரு பாமர மக்களை போய் கேட்ட கண்டிப்பா பாமர மக்கள் கூட நீ போய் கேட்டேன்னு வச்சுங்களேன் வரவேற்கிறேன் அப்படின்னு தான் சொல்றாங்க.
எதிர்பார்க்கார்கள் அப்படின்னு சொல்றீங்க. கண்டிப்பா
இந்த அதிரடி வந்து தொடரணும் அப்படிதான் எல்லாமே.
ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்கு, அதனை தொடர்ந்து தற்போது இருக்கக்கூடிய இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, என்கவுண்டர் போன நிறைய விஷயங்களை அரசாங்கம் காவல்துறை பண்ணிட்டு இருக்கு. இருந்தாலும் கூட அந்த கொலை வழக்கு தொடர்பான விசாரணை வந்து சரியான திசையில் தான் போதா, போகவில்லை, அவர்கள் குற்றவாளிகள் அல்ல அப்படின்ற போன்ற எதிர் விமர்சனங்கள் தற்போதும் கூட தொடர்கிறது. அது சரியா போயிட்டு இருக்கா?
நிச்சயமா வந்து காவல்துறையுடைய விசாரணை வந்து சரியா தான் போயிட்டு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அவங்களுடைய எல்லாமே அந்த சிசிடிவியுடைய காட்சிகள் பார்க்கலாம், மற்றவுடைய எல்லாமே வந்து என்னன்னா உண்மையான குற்றவாளிகள் சொல்லிட்டு அவங்க அடையாளம் காட்டுறாங்க. இன்னும் இது பின்னணியில யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எந்த அரசியல் கட்சி சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, காவல்துறை வந்து அவங்களுக்கு ஆஹ் பக்கமா போகாது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா நம்ம நம்பலாம். நிறைய விமர்சனங்கள் அரசியல் தலைவர்கள் பேசுறாங்க, பல்வேறு கட்சிகள் சார்ந்தவர்கள் இந்த தலைவர் அதுல உடன்பாடா இருக்காருன்னு ஒரு எக்ஸ் எக்ஸ் தளத்துல வந்து ஒருத்தர் பதிவு பண்ணியிருக்காரு, இவர் அவரோட பேசின ஆடியோ இருக்குன்னு பல்வேறு தகவல் வந்து வந்துட்டு தான் இருக்கு. அதெல்லாம் வந்து போலீஸ் வந்து கண்டிப்பா வந்து உன்னிப்பா கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆஹ் நிச்சயமா வந்து அவர்கள் மீது வந்து நடவடிக்கை பாயும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்புறோம்.
ஏன் ஏன் இந்த விமர்சனம் வருது அப்படின்னா, குற்றவாளிகள் சிலர் ஒரு சில முக்கிய கட்சிகளை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் இல்லையா, அதனாலதான் இந்த விமர்சனம் வருது.
உம் இல்ல அதுதான், அது முக்கிய கட்சியை சார்ந்திருந்தாலும் சரி, அவருடைய பின்னணி என்ன, உண்மையான கள நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து அதனுடைய கேஸ் வந்து முழுமை அடையல, இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு தான் இருக்கு. ஆம்ஸ்ட்ராங் கேஸை பொறுத்த வரைக்கும் அதனுடைய விசாரணை இன்னும் முடுக்கி விட்டுதான். இந்த பதினோரு பேர் மட்டும் அவங்க விட்டு விடல, அவங்க பின்னாடி யார் யார் இருக்காங்க, பல விமர்சனங்கள், அரசியல் தலைவருடைய கருத்துக்களும் வந்து காவல்துறை வந்து அது வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. மிக விரைவில் வந்து அவருடைய வாக்குமூலங்கள்லாம் வெளியாகும். இன்னும் ஒரு சில நாட்கள்ல வந்து நிச்சயமா வந்து கைது செய்யப்பட்டவருடைய அவங்க எந்த நோக்கத்துக்காக, யாருடைய பின்னணி, யார் அவங்களுக்கு உறுதுணையா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக விரைவில் வந்து காவல்துறை வெளியிட போறாங்க. அதை நம்ம பார்ப்போம்.
ஆற்காடு சுரேஷை கடந்து இன்னொன்னு சில ஆனா சில விஷயங்கள் இருக்குது அப்படின்றது அப்படின்றது தகவல் தான், அது மட்டுமே இல்ல.
ஆமா, அது தகவல் தான். ஆமா, தகவல் தான். அந்த தகவல் அடிப்படையில கூட போலீசார் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. வெறும் தகவலா வந்து சொல்லுதுல வந்து யாரும் வந்து பொத்தாம் பொதுவா சொல்றாங்க அப்படின்னு அதையும் விடல. பல கட்சி தலைவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் இன்னொன்னு கூட நம்ம அந்த அம்மா வந்து கவர்னர் போய் பார்க்க போறாங்க, ஆம்ஸ்ட்ராங்குடைய ஒய்ஃபு கவர்னர் பார்த்து ஒரு மனு கொடுக்க போறாங்க, சிபிஐ விசாரணை தேவை அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய காவல்துறையுடைய விசாரணை போதுமானது இல்லாம மட்டும் இருந்தாதான் வந்து சிபிஐ விசாரணை தெரியும். பொதுமக்கள் பொறுத்த வரைக்கும் சரி, அவங்க கட்சி சார்ந்தவங்களும் சரி, இதனுடைய நடவடிக்கை வந்து அவங்களுக்கு வந்து திருப்திகரமா தான் இது வரைக்கும் இருக்கு. ஆனா இன்னமும் ஆழமாய் வந்து பல விஷயங்கள் வந்து தோண்டிட்டு இருக்காங்க. இன்னும் இரு நாட்களுக்குள்ள வந்து ஓரளவுக்கு வந்து
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூட சிபிஐ விசாரணை கேட்கிறாரு.
எல்லாமே கேட்டிருக்காங்க. அது வந்து கேட்ப எப்பவுமே வந்து ஒரு ஒரு கொலை நடந்துச்சுன்னா வந்து அவங்க கேட்கக்கூடியதுதான், அரசியல் கட்சி கேட்கறவங்கிறது தான். ஆனா மாநிலத்துல வந்து அது வந்து நடவடிக்கை எடுக்காம இருந்தா தான் வந்து அதுக்கான அந்த அளவுக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஆஹ் இப்போ போகக்கூடிய அந்த வேகம் வந்து எக்ஸ்பிரஸ் வேகத்துல தான் போயிட்டு இருக்கு. இன்னும் அது வந்து ஸ்லோ ஆகல. அதனால வந்து இன்னும் இரு இரண்டு தினங்களுக்குள்ள வந்து வாக்குமூலம், ஆஹ் கைதிகளுடைய வாக்குமூலம் காவல்துறை வெளியிடும் சொல்லிட்டு நம்ம நம்பலாம்
அதான் இந்த இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸ் அப்படின்றது தொடரணும் அப்படின்னு சொல்றீங்க.
அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஒரு காவல் ஆணையர், ஒரு சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி, ஒரு நடவடிக்கை என்பதை கடந்து வரும் நாட்களில் அதாவது பிரச்சனைகள் வந்து மலை போல குவிந்திருக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை.
ம்.
இதை எப்படி தீர்க்க போறாங்க அப்படின்னு நாம பொறுத்து பார்க்கலாம்.
உண்மையில வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய கேஸ் இருந்தாலும் சரி, மற்ற குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய அனைத்து காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து Nam Tamil தொலைக்காட்சியின் சார்பில் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.